வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.
என்னுடைய வார்த்தை நம்ம குரங்கு இது நல்ல குரங்கு, நம்ம குரங்கு இது நல்ல குரங்கு, இது நாகரிகம் தெரியாத வெள்ள குரங்கு, நம்ம குரங்கு இது நல்ல குரங்கு. இதோ வரேன். குரங்கு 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 குரங்கு, நீ அப்படியே கீழே இறங்கு. அவ்வளோ காட்டா இருக்குது.
என்னை பார்த்து குரங்கு என்று நினைக்கின்றாய்.
நாங்கெல்லாம் மனிதன், நீ குரங்கு.
நான் குரங்கு.
ஆமா, நீ யாரு?
ஆனால் நான் யார் தெரியுமா? நான் அங்கிலே உன்னை பெற்றேன், அங்கிலே உன்னை தானே,
எப்படி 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 எப்படி?
அங்கிலே உன்னை பெற்றேன், அங்கிலே உன்னை தானே, அங்கிலே ஒன்றானே ஆறுக்காக ஏகி ஏகி ஐந்திலே ஒன்றானால் கிளம்புகின்ற ஐயா ஊரில் ஐந்திலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அணைத்து காப்பான், அவன் நம்மை அணைத்து காப்பான்.
இந்த ஒரே ஒரு செய்யுங்க இந்த ஆஞ்சநேயன் பிறந்தது முதலாகவும் ராமாயணம் முடிந்து போச்சு.
எப்படி? முடிஞ்சு போச்சா?
அதோடவே முடிஞ்சு போச்சு. இந்த ஒரே ஒரு செய்தில்லை.
ஆஹா, இந்த ஒரு செய்தியில எப்படி?
ஆமா, அது எப்படி கேட்கிறாயா? நான் ஐந்திலே ஒன்றை பெற்றேன், வாயுவம்சத்தை பெற்றேன். இந்த உலகத்தை ஆள்வது அஞ்சு பைந்த பூதங்கள்.
என்னென்ன?
அப்போ பிரதி வாயு தேய்வு ஆகாயம் என்று சொல்லக்கூடியது அந்த பஞ்சபூதங்கள்.
5.
அதிலே பஞ்சபூதத்தில் ஒரு அம்சத்தை பிறந்தவன் தான் நான். எந்த அம்சம்?
ஓஹோ,
வாயு அம்சத்திலே பிறந்தேன்.
சாரி.
நான் ஐந்திலே ஒன்றை பெற்றேன். ஐந்திலே ஒன்றை தாவி சூரியனை விழுந்ததற்காக ஆகாயத்தை தாவி ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றீராகி அது எப்பா அன்னை சீதாதேவியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஐயன் என்னை அழைத்தார்.
கவினே. ஆஹா, எப்பா? ஆமா.
அழைத்து அன்பனே தென்கிழங்கை செல், சீதாதேவியை கண்டு கொண்டு வா என்று தெரிவித்தார்.
ஆஹா,
அப்பொழுது கீழே ஜலம், மேலே ஆகாயம், ஐந்திலே ஒன்றீராகி அப்படி நான் போகின்றேன்.
ஆமா, ஆகாயம். போகிற நேரத்தில் எத்தனை?
அப்ப எட்டு முடிஞ்சு போயிடும். முதலிலே வாயுவம்சத்தை பெற்றேன், இரண்டாவது ஆகாயத்தை தாவினேன், மூன்றாவது ஜலத்தை கடக்கின்றேன்.
1, 2,
மூன்று முடிஞ்சு போச்சா?
3, 3 போச்சு.
ஒரு நேரத்திலே பாதாள உலகம் செல்லும் பொழுது பூமியை பிளந்து கொண்டு உள்ளே சென்றேன்.
நீங்க
அது பூமி இதோட நாலு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒண்ணுதான் இருக்கு.
இன்னும் 1.
ஆகையினால் அங்கே சென்றே என் அன்னையை காண வேண்டும் அசோகவனம் சென்றான். அங்கே பாதகராவணன் வருகிறான். அவன் என்ன தெரியுமா தெரிவித்தான்?
என்ன?
ஆய் சீதா, நாளை வருவேன், என் இச்சைக்கு இணங்கவில்லை என்றால் உன்னை துண்டு துண்டாக வெட்டி நெய்க்கொப்பனைத்து கறிக்கு தின்றாகிலும் என் காதலாக தீர்ப்பேன் தவிர அந்த ராவணோடு விட மாட்டேன் என்னவர் தெரிவித்த உடனே எனக்கு உதிரம் கொதித்தது.
ஆஹா, ஆஹா, அதான் நினைத்து.
அங்கே அவனை கொன்றுவிடலாம் என்று நினைத்தேன். சரி, இவனை இப்பொழுதே கொல்லக்கூடாது, ஐயன் ரகுநாதன் வந்து தான் கொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அண்ணா ஐயன் அம்மாவை சந்தித்தேன்.
ஆமா. ஆஹா, ஆமா.
சீதாதேவியை சந்தித்த பிறகு அவர்கள் எனக்கு ஆசிரியர் கூறினார்கள். சிரஞ்சீவி வட்டத்தை எனக்கு கொடுத்தார்கள்.
என்னவென்று?
அங்கிருந்து நேராக ஐயனை கண்டு காண வேண்டும் என்று என் மறுபடியும் கிருஷ்ணத்தை வந்தேன்.
ஆமா. வந்தவுடன்
சேது வந்தனம் அமைத்தோம். கடலிலே சேது வந்தனம் அமைத்து தென்னிலங்கை புகுந்தோம்.
ஓஹோ, என்ன?
தென்னிலங்கை புகும் பொழுது என்ன தெரியுமா தெரிவித்தான்? இந்த ஒண்ணு விட்டுட்டு இல்லை, நான் தான் சொல்லியிருக்கேன். அந்த கிருஷ்ணனை அசோகவனத்தை அழித்த உடனே பார்த்தார்கள் மன்னர்கள் எல்லாம். என்னை அடியோதனமாக அடிக்க வந்தார்கள். அத்தனை பேர்களை தும்சம் செய்து விட்டேன்.
எல்லாம் கொண்டு விட்ட.
அத்தனை பேர்களை தும்சம் செய்த பொழுது இந்திரஜித்து ஓடி வந்தார்.
ஆஹா,
பிரம்மாஸ்திரத்தினால் கட்டுண்டான். என்னை எடுத்துச் சென்று ராவணனுடைய சபையிலே கொண்டு போய் நிறுத்தினான்.
ஆஹா,
ராவணன் சபையிலே நிறுத்தும் பொழுது இந்த குரங்கு தனக்குத்தானே இறக்க வேண்டும் என்று மகோதரனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அங்கிலே ஒன்றை வைத்தான். ஆனால் கணல் கண்ட அயலான் ஊரில் அங்கிலே ஒன்றை வைத்தான். ஆனால் கணல் கண்ட அயலான் ஊரில் ஐந்திலே ஒன்றீரான அவன் நம்மை அனைத்து காப்பான்.
அவன் நம்மை வைத்து காப்பான்.
தென்னிலங்கை முழுவதும் தீக்கிரை ஆக்கிவிட்டு ஐயனை அழைத்துக் வந்தோம், சேதுமன்னம் அமைத்து 10 நாள் யுத்தம் செய்தோம், பாரத ராவணனை கொன்றோம். அதன் பிறகு ராமராஜ்யம் நடக்க வேண்டும் என்று அயோத்தி மாநகரிலே ஐயன் சென்று ராமராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கின்றார். எனக்கு வேலையே இல்லாமல் போய்விட்டது.
ஆஹா சரி கேட்டு
என்ன தந்தையே செய்ய வேண்டும் என்று கேட்டேன். உனக்கு போ குபேரன் நண்பனத்தில் உனக்கு காவல் இருக்கிறது என்று தெரிவித்தார். அங்கு காவல் இருக்கும் போதுதான் ஒரு நிகழ்ச்சி எனக்கு மறுபடியும் ஐயன் தெரிவித்தார்.
என்ன
உலகிலே ஒரு அற்புதமான ஒரு வன்னி மரம், அந்த வன்னி மரம் ஒரு அசுரன் கையில் இருக்கிறது.
இருக்கு.
அந்த வன்னி மரத்தை நீ எவரும் களவாடாத வண்ணம் நீ காவல் இருக்க வேண்டும். அவன் கட்டளை கிளங்கியிருப்பது போலே தெரிய வேண்டும். என்ன நான் தான் அனுப்பினேன் என்று அவனுக்கு தெரியக்கூடாது.
அதானே
இது எங்கு போய் சேர வேண்டுமோ அதுவரையில் நீ தான் காவல் புரிய வேண்டும் என்று தெரிவித்து எனக்கு அவர் கட்டளையிட்டார்.
ஓஹோ
அன்றைய நாள் முதலாக இன்று வரையிலும் இந்த வண்டி மரத்திற்காக நான் காவல் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
வரையும் காவல் இருக்கிறேன்.
புரிகிறதா?
புரியுது.
ஆனால் எவராக வந்தால் பட்படாக்கும் அதிர்வெட்டு உழல் மாதிரி கூட அவனுக்கு போத.
கும் ஒரே அடி.
ஆனால் யாராவது வரலையே எவனோ யாரும் வரல.
யாரும் வரல என்ன தவிர.
ஜாகிரதை ஜாகிரதை.
சரி, வண்டி மரத்தை சுத்தி கொண்டே வருவோம்.
ஆமா ஆமா.
நீ அவரை பார்ப்போம்.
ராம் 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 ராம்.
ராம் ராம் ராம்.
ஆஹா, ஆஞ்சநேயரே, யாரடா என்று பார்க்கின்றீர்களா?
பார்த்தால் சிறுவனை போன்று தெரிகிறது.
என்னுடைய இடம் கள்ளிக்காடு, என்னுடைய பெயர் கள்ளிக்காத்தா.
சந்தோஷம். ஓஹோ,
வெகு நாட்களாக இந்த வானவராயன் கோட்டைக்கு வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக
இந்த வண்டி மரத்தை எடுத்துச் செல்வதற்காக.
வண்டி மரத்தை எடுக்க வேண்டுமா? இந்த வண்டி மரம் எவர்களுக்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் நானே இங்கு காவல் புரிந்து கொண்டிருக்கின்றேன்.
அதை தெரிந்துத்தான் நான் வந்திருக்கிறேன்.
அப்படியா? நீ மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றாய். பார்த்தால் சிறுவனாக தெரிகிறாய். போய்விடு.
முடியாது, இந்த வண்டி மரத்தை எடுத்து செல்லாமல் இங்கிருந்து போக முடியாது.
முடி. அப்படி என்றால் விதி உன்னை வழி அழைக்கிறது போல் தெரிகிறது.
விட முடியுமா? முடியாதா?
முடியாது.
முடியாது என்றால் உனக்கும் எனக்கும் யுத்தம் தான் நடக்கும்.
யுத்தமா?
கண்டிப்பாக.
இந்த அனுமனை ஜெயிக்க நீ வந்திருக்கின்றாயா?
யாராக இருந்தால் எனக்கு என்ன?
அப்படியா?
எனக்கு தேவை வண்டிமரம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். பார்த்தான் ஆகட்டும் ஒருகை பார்ப்போம், ஆகட்டும் வருகை பார்ப்போம், ஆகட்டும் வருகை பார்ப்போம். அருகிலாசனே போடா சிறுவனே. ஆனால் இந்த அனுமன் பாவம் விட்டு வைக்க மாட்டேன். எனக்கு கோபம் வராத வரையிலும் தான் நான் நல்லவன். கோபம் வந்துவிட்டால் இந்த நிலத்தடியிலே உடல் தலையை குடல் சரியை பிளந்தெறி நிலத்தடியிலே உடசனையே உடசரிய பிளந்தெறிவேன். இந்த நிலத்தடியில் உடல் குடல் சரிய பிளந்தெறிவேன். இது வாயடா. இங்கேயும் இருக்கும் ஒட்டர்கள் கூட்டம் ஓடி வருகிற எடுத்திடும் ஓட்டம். இங்கேயும் இருக்கும் ஒட்டர்கள் கூட்டம் ஓடி ஓட்டம் காட்டும்
ஐயோ, ஆஞ்சநேயரே, ஐயா, ஆஞ்சநேயரே.
ஓடிவிடு, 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 ஓடிவிடு.
முடியாது.
முடியாதா? ஏன் இன்னும் 2 அடி வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா?
யுத்தம் செய்ய முடியவில்லை என்பதற்காக ஓடிவிடுவேன் என்று பார்க்கிறாய். நான் யார் தெரியுமா? என்னை பற்றி முழுமையாக உனக்கு தெரியாது. இதோ என் மந்திர சக்தியால் உன்னை கட்டுகிறேன் பார்.
மந்திர சக்தினாலா? ஓ மந்திரமாவது சக்தியாகும்.
மந்திரத்தாலும் இவரை கட்ட முடியவில்லையே. இல்லை, அப்படி என்றால் அன்னை ஆதிபரா சக்தியை அழைப்பதை தவிர வேறு வழியில்லை. பார்க்கலாம். அம்மா தாயே, அம்மா தாயே,
என்ன உனக்கு ஏன் இந்த கோலம் இருக்கின்ற ஆவேசம்?
என் கைக்கு எட்டியது வாய் கேட்டாமல் போய்விடும் இருக்கிறதாயே.
என்ன உரைக்கின்றாய்?
வானவர் ராயன் தோட்டத்துக்கு வந்து விட்டேன்.
சரி.
வன்னிமரத்தின் அருகிலே வந்தேன். இருவர் காவல், ஐயனார் ஆஞ்சநேயர்.
சரி.
ஐயனார் எப்படியோ வென்று விட்டேன் அம்மா. ஆனால் ஆஞ்சநேயரை என்னால் வெல்லவும் முடியவில்லை. அவளை மந்திரத்தாலும் அவரை கட்ட முடியவில்லை.
அப்படியா?
ஆமா,
கள்ளிக்காத்தான் மந்திரத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் ஆஞ்சநேயன். எந்த மந்திரம் அவனை கட்டியிருக்க முடியாது. நீ கவலை வேண்டாம், ஒரு பிரம்மன் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும். ஆஞ்சநேயா,
ஜெயராம் ராம் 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 ராம். நீங்களா இதற்காக வந்திருக்கிறீர்கள்?
ஆஞ்சநேயா,
இவன் ஒரு கொடியவன், பொடியன் என்று நினைத்துத்தான் நான் இவனோடு யுத்தம் செய்துவிட்டேன். ஆனால் நீங்கள் அனுப்பியவன் என்று தெரிந்திருந்தால் நான் யுத்தம் செய்திருக்க மாட்டேன் சுவாமி.
கவலை வேண்டாம் ஆஞ்சநேயா, நீ தர்மத்திற்காக பிறவி எடுத்தவன், தர்மம் காப்பாற்ற வேண்டும். அதனால்தான் இவனை அனுப்பி வைத்து இந்த வன்னி மரத்தை நான் தான் கொண்டு வர சொன்னேன்.
அப்படியா?
ஏன் தெரியுமா? மந்திரத்துக்குட்பட்டு எல்லோரையும் அடிமையாக்கிய தெய்வீக மரத்தை இரண்டு காவல் தெய்வமான ஆஞ்சநேயர் உன்னையும் ஐயனாரப்பனையும் காவல் வைத்திருக்கிறான் படுபாவி வானவராயன். உங்கள் இருவருடைய அடிமைத்தனத்தை விளக்கவும் என் தெய்வீக மரத்தை கொண்டு வந்து ஆலயத்திற்கு முன்பாக கொடிமரம் நிறுத்தவும் தான் அந்த வன்னி மரத்தை எடுத்து நான் சொன்னேன்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படியா ஆகட்டும் சாமி.
இருந்தாலும் அந்த வன்னி மரத்துக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் உன் கரத்தால் நீயே பெயர்த்து கொடு. அந்த வன்னி மரத்துக்கு உன்னுடைய கரம் பட வேண்டும், அதுக்கு அனுகிரகம் ஏற்பட வேண்டும்.
அவ்வளவுதானே, நானே அந்த வேலையை செய்து முடிக்கின்றேன்.
உண்மைதான்.
ஓம் சக்தி. அழகாடி அன்புகிற மகன் தங்கையே ஆந்தி கடவூரின் வாழ்வே அலையாழி அருதுகிலும் ஆகிறது தங்கையே.
நீ ஹரிகர ஊரில் வாழ்வே அமதீசருமாக மகளாக சுகபாணி அருள்வாயே அபிராமியே.
வாழ்க வாழ்க வாழ்க.
தாய், நீங்கள் கேட்டவாறு இப்பொழுது அந்த வழிமரத்தை என் துதிகளை நான் எடுத்து தருகிறேன்.
ஆஞ்சநேயா, அப்படியாகட்டும்.
ஆகட்டும், எடுக்கின்றேன்.
கள்ளிக்காத்தான் வன்னி மரத்தை பெற்றுக்கொள். ஆஞ்சநேயா, உன் பணி முடிந்துவிட்டது.
என் வேலை முடிந்தது.
அடிமைத்தனம் விலக்கப்பட்டு விட்டது. நீ குருபேவரம் புறப்படு, உன் தாயை பார்க்க வேண்டும்.
இப்பொழுதே செல்கிறேன்.
புறப்படு.
வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவானா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.